ஜனநாயக நாட்டில் தேர்தல் என்பது ஒரு கேலிக்கூத்தாக கேள்விக்குறியாக மாறியிருப்பதை தேமுதிக வன்மையாக கண்டிப்பதாக கழக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். திருவாரூர் சட்டமன்ற இடைத்தேர்தல் ரத்து செய்யப்பட்ட விவகாரத்தில் இந்த கருத்தை அவர் கூறியுள்ளார்.
இது தொடர்பாக கேப்டன் விஜயகாந்த் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கஜா புயல் நிவாரணத்தை காரணம் காட்டி திருவாரூர் சட்டமன்ற இடைத்தேர்தலை இந்திய தேர்தல் ஆணையம் ரத்து செய்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். இடைத்தேர்தலை அறிவித்த போது இந்திய தேர்தல் ஆணையம் தமிழக அரசோடு கலந்து பேசி முடிவு எடுத்திருந்தால் இடைத்தேர்தல் ரத்து என்கின்ற நிலை ஏற்பட்டிருக்காது என கேப்டன் கூறியுள்ளார். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் கஜா புயல் பாதிப்பு என்பது இந்தியாவிற்கு மட்டுமல்ல உலகத்திற்கே தெரிந்த ஒன்று என்று குறிப்பிட்டுள்ள கேப்டன், இந்த பாதிப்பின் நிலையை அறியாமல் இந்திய தேர்தல் ஆணையம் இடைத்தேர்தல் தேதியை அறிவித்ததை மக்கள் கேலி கூத்தாக பார்க்கின்றனர் என விமர்சித்துள்ளார். மக்கள் யாரும் தேர்தல் வேண்டும் என்று கேட்கவில்லை, வேண்டாம் என்றும் சொல்லவில்லை என கூறியுள்ள கேப்டன், ஜனநாயக நாட்டில் தேர்தல் என்பது ஒரு கேலி கூத்தாக கேள்விக்குறியாக மாறியிருப்பதை தேமுதிக சார்பில் வன்மையாக கண்டிப்பதாக தெரிவித்துள்ளார்.